மோடி ஆட்சி மீண்டும் வரக்கூடாது என்ற அளவிலே இந்தியா கூட்டணியினர் ஒன்று சேர்த்திருக்கிறார்கள். அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்து அந்த சமத்துவ நாளிலே ஒவ்வொருவரும் இப்போது எடுக்கப்பட்ட அந்த உறுதிமொழியைப் போலவே உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லி அந்த உறுதிமொழியைத்தான் நாம் ஏற்றோம். இன்றைக்கு இன்னும் 4-5 நாட்களிலே 19ஆம் தேதி நடக்கக்கூடிய பொது தேர்தலிலே இந்திய அரசியல் சட்டம் நீடிக்க வேண்டுமா அல்லது மீண்டும் மோடி ஆட்சி ஏற்பட்டு மனுதர்மம் அரசியல் சட்டத்தின் இடத்திலே வந்து கொள்ள வேண்டுமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சவாலை இந்த நாடு சந்திக்கிறது. சமத்துவத்திற்கு இடமில்லாமல், சுயமரியாதைக்கு இடமில்லாமல் மாநிலங்களையே அழிக்க வேண்டும் நினைத்துக் கொண்டு எதை எதையெல்லாம் போற்றி பாதுகாத்து சொன்னார்களோ அந்த சமூக நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம் இவைகளுக்கெல்லாம் குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி ஆட்சி மீண்டும் வரக்கூடாது என்ற அளவிலே இந்தியா கூட்டணியினர் ஒன்று சேர்த்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் அந்த ஆட்சி வரப்போகக்கூடிய சூழலை இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி வந்தால் அதைவிட இந்த ஆண்டுக்கு வருவது உறுதி. அந்த மிகப்பெரிய அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது, அவருடைய சிலைக்கு மாலை போடுவது என்பதையெல்லாம் விட இந்த ஆண்டு அம்பேத்கருடைய பிறந்த நாள் தனி சிறப்பு இருக்கும். காரணம் என்னவென்றால் அவருடைய அரசியல் சட்டத்தினுடைய அடிக்கட்டுமானமான ஜனநாயகத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கும் சமத்துவம் வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கும் தான் போராட்டம் என்று சொல்லும்போது அம்பேத்கர் ஒளி விளக்காக இருக்கிறார்கள். அம்பேத்கருக்கு விரைவில் ஜூன் 5ஆம் தேதி அன்று இந்திய நாடு இந்திய கூட்டணியினுடைய வெற்றியை வைத்து மாலை சூட்டும். நன்றி, வணக்கம்.
10 ஆண்டு காலம் பிரதமர் மோடியா இருந்திருக்காங்க. இப்போ அடுத்த தேர்தலில் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட பிரச்சாரம் இருக்கு. இந்நிலையில் இன்னைக்கு தேர்தல் அறிக்கை அவங்க வெளியிடுறாங்க.
ஆமா,
அதை பற்றி.
தேர்தல் அறிக்கை மக்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா அது தேராத அறிக்கை, தேராத ஒரு ஆட்சி. ஆகவே அவன் எப்போது தேர்தல் அறிக்கை வெளியிட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது எழுதப்படாத ஒன்று. மதவெறி, ஜாதி வெறி, பதவி வெறி, இவ்வளவுதான். இதற்கு மேலே இப்போது தேர்தல் அறிக்கையில ரொம்ப வெளிச்சமாக தெரிவது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தேர்தல் பத்திரம். பல்லாயிரக்கணக்கான ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த உத்தமருடைய ஆட்சியில எப்படியெல்லாம் இருக்கிறது உச்ச நீதிமன்றமே ஒவ்வொரு நாளும் புதைபொருள் எடுத்து காட்டுவது மாதிரி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பத்திரமான தேர்தல் வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு அணியிலே இருக்கிறார்கள், தேர்தல் பத்திரத்தை வைத்து நடத்தக்கூடியவர்கள் இன்னொரு அணி இருக்கிறார்கள். தேர்தல் பத்திரம் தோற்கும், பத்திர தேர்தல் வெற்றி பெறும்.